அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பவர்ஃபுல் போர்ட்டலுங்க. நாளைக்கு 1212 மேஜிக் டே ஓப்பன் ஆகுது. 1212 manifestation portal open ஆகுது. இந்த வருடத்துடைய நம்ம கடைசி இதுக்கு வந்துட்டோம். நம்ம வாழ்க்கையில் இந்த வருடத்தில் நமக்கு நடக்காத விஷயங்கள், நமக்கு அடுத்த வருடத்துக்கு எந்த விஷயம் கொண்டு போனால் நம்ம வாழ்க்கை அடுத்த வருஷம் முழுக்க முழுக்க ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு உங்கள் மனசில் எந்த விஷயம் தோணுதோ, எந்த விஷயங்கள் நீங்கள் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை பிரபஞ்சத்துக்கிட்ட நாளைக்கு இந்த முறையில் நீங்கள் கேளுங்க. நிச்சயமாக வரக்கூடிய 2026ஆம் ஆண்டானது உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு வசந்த காலமாகவே இருக்கும். ஏன்னா இது மாதிரியான ஒரு மேனிஃபெஸ்டேஷன் போர்ட்டல் அந்த நேரத்தில் அந்த பர்டிகுலர் டைமில் நம்ம கேட்குறப்ப நம்ம என்ன கேட்டாலுமே இந்த பிரபஞ்சமானது நமக்கு நடத்தும். இது வந்து ஒரு மிராக்கல் கூட சொல்லலாம், இல்லை ஒரு மேஜிக் கூட சொல்லலாம். ஏன்னா தொடர்ந்து வந்து நிறைய பதிவுகள் இதே மாதிரி நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு சிலருக்கு கை கொடுத்துருக்கும், ஒரு சிலருக்கு என்னம்மா இது இப்படி ஒவ்வொரு மாதம் நாங்களும் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம், நடக்கவே மாட்டேங்குது அப்படி நிறைய பேர் நம்ம நினச்சிருக்கலாம். நம்ம அந்த கன்வே பண்ணுற விதங்கள் இருக்குது பார்த்தீங்களா, பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம கரெக்டாக அலைன் ஆகிட்டாலே போதும், நம்மளுடைய அந்த எண்ணங்களை வந்து கரெக்டாக பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம சொல்லிட்டாலே நம்மளுக்கான விஷயங்களானது நிச்சயமாக நடக்குங்க. நாளைக்கு நம்ம என்ன செய்யணும், இந்த சக்தி வாய்ந்த இந்த ரெண்டு நேரத்தில் நம்ம என்ன பண்ணணுங்கிற அற்புதமான ஒரு தகவல் தான் உங்கள் கூட இப்போ ஷேர் பண்ண போகிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய வாழ்க்கையில் சில எண்கள் நமக்கு மறைமுகமாக நம்ம உங்கள் கூடவே இருக்கிறோம், உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சில எண்கள் வந்து நம்ம கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கும். நம்முடைய கிளாக்கில் இருக்கலாம், நம்முடைய ஃபோன்லையாக இருக்கலாம், இல்லை வேறு எங்கேயாச்சும் சில எண்கள் வண்டியில் போகிறப்ப இப்படி ஏதாவது ஒரு சில மேஜிக் நம்பர்ஸ், அதாவது 111, 11 11, 33 33 இப்படி ஒவ்வொரு அப்படியே பார்க்குறதுக்கு ஒரே மாதிரியான அந்த எண்கள், இந்த எண்கள் தான் நம்ம ஏஞ்சல் நம்பர் சொல்கிறோம். இந்த எண்களை வந்து நம்ம கண்ணில் அப்படி பார்க்க ஆரம்பிச்சிட்டாலே நிறைய பேருக்கு தோணும், எப்போ பார்த்தாலும் இது மாதிரி நம்பர்ஸ் வந்து நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், இந்த மேஜிக் நம்பர் என் கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்குது, இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கூட ஒரு சகோதரி சமீபத்தில் கேட்டிருந்தாங்க. அதாவது நம்ம நினைக்க போகிற விஷயமானது நம்ம பிரபஞ்சமானது அது காதல விழுந்துருச்சு, அந்த விஷயங்கள் சீக்கிரமாக கை கொடுக்க போகுது, நமக்கு அந்த விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறதை உணர்த்துவதற்காக தான் இது மாதிரியான எண்கள் நம்முடைய விஷயங்கள் எல்லாமே சக்ஸஸ் கொடுப்பதற்காக நம்ம கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்குமா. அப்படி தான் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த ஏஞ்சல் எண் 1212, அதாவது 1212, இந்த எண்ணானது நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு போர்ட்டல் சொல்கிறாங்க. ஏன்னா 1212 அதாவது 1 + 2 3, அதாவது 3 6 9 369ங்கிற ஒரு அற்புதமான ஒரு மேனிஃபெஸ்டேஷனும் இதுக்குள்ளே அடங்கியிருக்கு. அதாவது தேதி நம்மளுடைய அந்த கூட்டுத்தொகை பார்த்திங்கன்னா நமக்கு 3ன்னு வந்திருக்கும். அதே மாதிரி 12 + 12 இதை கூட்டினீங்கன்னா உங்களுக்கு 6ன்னு வந்திருக்கும். அதே மாதிரி இந்த வருடம் வந்து 2025 இதை நீங்கள் கூட்டினீங்கன்னா 9ன்னு வந்திருக்கும். எல்லா இந்த மேனிஃபெஸ்டேஷனுமே வந்து இந்த 369ங்கிற அந்த ஒரு நம்பரோட ஏதாவது ஒரு வகையில் நமக்கு லிங்க் ஆகிட்டே தாங்க இருக்குங்க. நம்ம என்ன நினச்சி நீங்கள் கேட்குறீங்களோ அதனால தான் இது மாதிரியான போர்ட்டல்ஸ் வரப்போ நீங்கள் எப்பயுமே மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. முழு நம்பிக்கையோடு கேளுங்க. ஏன்னா இறை வழிபாடு நம்ம எப்படி பண்ணுறோமோ, ஒரு மந்திரங்களை எப்படி சொல்கிறோமோ, கோவிலில் போய் பரிகாரம் எப்படி பண்ணுறோமோ, எவ்வளோ ஒரு நம்பிக்கையோடு பண்ணுறோம். அதே மாதிரி தான் எந்தவித ஒரு ஃபார்மாலிட்டி எதுவுமே இல்லாமல் முழு நம்பிக்கை மட்டுமே வச்சு பண்ணக்கூடியது தான் இந்த மேனிஃபெஸ்டேஷன் போர்ட்டல். முழு நம்பிக்கையோட ஒரு ஆத்மார்த்தமான டெடிக்கேஷனோட இந்த விஷயம் எனக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டுமே நம்ம மனசில் விதைச்சிட்டிங்கனாலே போதுங்க, நம்ம வாழ்க்கையில் எல்லாமே ஒரு சக்ஸஸ் தான். எப்படிப்பட்ட நெகட்டிவும் நம்மளோட லைஃப்குள்ளே வரவே வராது. நாளைக்கு இந்த 1212 போர்ட்டலை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு 2 அற்புதமான நேரங்கள் இருக்குது. அதாவது 12:12 AM, 12:12 PM. First நேரம் நிறைய பேர் இப்போ வந்து நைட் ஷிஃப்ட் போகலாம், இல்லை பசங்களாம் படிச்சுட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அம்மாக்கள் பேரண்ட்ஸ் முழிச்சிருப்போம். அப்படி இன்றைக்கி ராத்திரி, அதாவது இன்றைக்கி ராத்திரி 12 மணி தாண்டிட்டாலே அது நாளைக்கே ஆயிடுது. அதனால் நாளைக்கு காலையில் அதிகாலை வரக்கூடிய 12:12 AM, அதாவது 12 மணிலேருந்து அந்த 12:12 AM எடுத்துக்கோங்க. அந்த பர்டிகுலர் டைம் என்னென்னு கேட்டிங்கன்னா 12:12. அந்த நேரத்தில் நம்ம யூனிவர்ஸ்க்கு நம்ம சொல்லக்கூடிய இந்த மெசேஜஸ் கண்டிப்பாக நடக்குங்க. எந்தவித வேண்டுதலாக இருந்தாலும் அந்த ஒரு பவர்ஃபுல்லான ஒரு டைம் இருக்குது பார்த்தீங்களா, நிச்சயம் நடக்கும். அதே மாதிரி தான் நாளைக்கு மதியானம் வரக்கூடிய 12:12 PM. இந்த 2 நேரங்கள் தான் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டைம். இதுக்கு நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா ஸ்கிரிப்டிங் மெத்தடு தான். நம்ம எவ்வளவோ மனசுக்குள்ளே மேனிஃபெஸ்டேஷன் நம்ம இது மாதிரி நினச்சாலுமே ஸ்கிரிப்டிங் ஒரு விஷயத்தை நம்ம வந்து எழுதுகிறப்ப அந்த என்ன அலைகள் நம்ம எழுதக்கூடிய விஷயங்கள் நம்முடைய அந்த மூளையில் அப்படி பதிஞ்சு நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டில் போய் அப்படியே போய் அது ஸ்டோர் ஆகி இந்த விஷயம் நமக்கு சீக்கிரமாக அப்படி நடக்க போகுது, இது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் ஃபஸ்ட்டு நம்மளுடைய மனசுக்குள்ளே போய் பதியுது. அதுக்கப்புறமேட்டு நம்ம இந்த யூனிவர்ஸ்க்கு இது மாதிரி இந்த மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறப்ப அந்த விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக சீக்கிரமாக அது வரத்துக்கான ஒரு சந்தர்ப்பங்கள், வாய்ப்புகள் இது எல்லாமே நமக்கு அந்த நேரம் காலம் எல்லாமே கூட்டி கொடுக்குங்க. அதனால தான் இந்த ஸ்கிரிப்டிங் மெத்தடு தான் ரொம்ப பவர்ஃபுல்லான மெத்தடு. நாளைக்கு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு பேப்பர் மட்டும் எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். ஃபஸ்ட்டு வேலையாக 12:12 அந்த பேப்பர் மேலே நம்ம எழுதிக்குவோம். எழுதிட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஒரு டைமிங்ஸ் கொடுத்ததுக்கு, இந்த ஒரு நேரத்தை நம்ம கண்ணில் காமிச்சதுக்கு அந்த 1212 அந்த போர்ட்டலுக்கு நன்றி, thank you universe, பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படிங்கிற ஒரு வார்த்தை எப்பயுமே சொல்லணும். ஏன்னா இந்த யூனிவர்ஸ்க்கு, பிரபஞ்சத்துக்கு நம்ம இது மாதிரி நன்றி சொல்வதன் மூலமாக நமக்கு வாழ்க்கையில் பல நன்மைகள் கிடைக்கும். இது வந்து வெறும் வார்த்தை மட்டும் கிடையாதுங்க, சயின்டிஃபிக்காகவே ப்ரூவ் ஆயிருக்கு. நம்ம ஒரு சில விஷயத்துக்கு நம்ம கடவுள்கிட்ட ஒரு காரியம் நமக்கு நடந்துருச்சு, ஒரு பரிகாரம் முடிஞ்சிருச்சுன்னா thank you, நம்ம thanks சொல்லி எவ்வளோ ஒரு நன்றிக்கடனோடு இருப்போம். அந்த நன்றிக்கடனோடு இருக்கக்கூடிய அந்த எந்த ஒரு விஷயங்களுமே நமக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்கும். அதனால் இது மாதிரியான ஒரு வாய்ப்புகள் கொடுத்த பிரபஞ்சத்துக்கு நன்றிங்கிற அந்த ஒரு வார்த்தையை சொல்ல நீங்கள் மறக்கவே கூடாது. பேப்பரில் 1212ன்னு எழுதிட்டு உங்களுக்கு என்ன விஷயங்கள், ஒரே ஒரு விஷயம் என்ன உங்களுக்கு நடக்கணுமோ அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் 12 முறை அந்த பேப்பரில் எழுதணும். அவ்வளோதான். ஒரு விஷயத்தை நீங்கள் 12 முறை எழுதுறீங்க. இப்போ 2026 வரப்போகுது நமக்கு. நீங்கள் இப்போ அடுத்த ஒரு ஏதாவது ஒன்று நம்ம ஆரம்பிக்கலாம், ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்காக இருக்கட்டும், தொழிலுக்காக இருக்கட்டும், இல்லை ஒரு ப்ரமோஷனுக்காக இருக்கட்டும், இல்லை குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த கடன் பிரச்சனைகள் தீர்வதற்காக இருக்கட்டும். இப்போ பசங்க நிறைய வீட்டில் வந்து போர்டு எக்ஸாமுக்கு 10th 12th பிள்ளைங்களாம் படிச்சுட்டு இருக்காங்க. பசங்க நல்லா படித்து மார்க் எடுத்து நல்லா பெரிய அளவில் ஆகணும், அவங்க கேரியர் ரொம்ப நல்லா இருக்கணும், அந்த விஷயத்துக்காக இருக்கட்டும், கல்யாணத்துக்காக இருக்கட்டும், என்ன தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு வேண்டுதல் இருக்கோ அதில் ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துட்டு இந்த விஷயம் எனக்கு கண்டிப்பாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டில் வந்து எப்பயுமே நம்ம சில விஷயத்தை இது மாதிரி மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறப்ப நல்ல ஒரு அமைதியான சூழலில் உட்காந்துக்கோங்க. அந்த விஷயம் நடந்து முடிஞ்ச மாதிரி அப்படி நீங்கள் அதை கற்பனையில் நீங்கள் நினச்சிக்கணும். நடந்து இப்போ ஒரு பசங்களே படிச்சுட்டு இருக்காங்கன்னா எக்ஸாம் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க, நல்ல மார்க் வருது, ஏன் அவங்களே வந்து பெரிய ஒரு டாப்பராக நல்ல ஒரு அச்சீவராக ஆகி எல்லாருமே அவங்கள கங்க்ராட்ஸ் பண்ணுற மாதிரி பெருசாக சாதிக்கிற மாதிரி நம்ம பசங்களை நம்ம வந்து அப்படியே கை குலுக்கி எல்லாருமே வாழ்த்து சொல்கிற மாதிரி அது மாதிரியான ஒரு இன்சிடென்ட்லாம் அப்படி நம்ம மனசுக்குள் நினச்சி பார்க்குறப்ப அவங்க எதிர்காலம் நல்லா இருக்கிற மாதிரி இப்படி ஒரு மாதிரி நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியான ஒரு விஷயத்தை அப்படியே நீங்கள் அப்படியே மனசுக்குள்ளே ஃபுல்லாக நினச்சி அது மாதிரியான இதில் உங்களுடைய பசங்க இது மாதிரி நல்ல மார்க்கு வந்து கிடச்சிருச்சு, எவ்வளோ மார்க்கோ அந்த மார்க்கு கூட நீங்கள் எழுதலாம், எவ்வளோ மார்க் உங்களுக்கு வேணுமோ அப்படி கூட கிடச்சிருச்சுன்னு எழுதலாம். சொந்த வீடு கனவாக இருந்ததுன்னா சொந்த வீட்டில் நான் இப்போ சந்தோஷமாக இருக்கிறேன். அதே மாதிரி கடன், வியாதி இது மாதிரி நெகட்டிவான வார்த்தைகள் எழுதக்கூடாது. நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறோம், நல்ல வந்து அதாவது பணம் எனக்கு கிடச்சிருச்சு, இப்போ ஒரு நகையை நம்ம மீட்கிறோம்னா அந்த நகை அடகு வச்ச நகை அப்படிங்கிற ஒரு எதிர்மறையான ஒரு வார்த்தையை சொல்லக்கூடாது. நகை வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்து சந்தோஷமாக நம்ம கொண்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவான வார்த்தைகள், அதே நேரம் ஷார்ட் அண்ட் கிறிஸ்பியான ஒரு வார்த்தைகளாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இதை மனசில் நினச்சி நல்லபடியாக ஒரு 12 முறை அந்த ஒரு சென்டென்ஸை மட்டும் எழுதி முடிச்சுட்டு கடைசியில் thank you universe மட்டும் போட்டுருங்க. அவ்வளோதாங்க. இது மட்டும் தான் செய்யணும். நம்ம என்ன பண்ணுறோம், நல்லா நினைக்கிறோம், பாசிட்டிவாக 12 முறை எழுதுகிறோம், யூனிவர்ஸ்க்கு நன்றி சொல்கிறோம். இந்த பேப்பரை அப்படியே உங்கள் தலகாணி கடியில் வச்சுருங்க. நீங்கள் அதிகாலை அதாவது 12:12 AMக்கு எழுதினாலும் சரி, 12:12 PMக்கு எழுதினாலும் சரி, அந்த பேப்பரை 12ஆம் தேதி முழுக்க அன்றைக்கி ராத்திரி நம்ம படுக்கிற அந்த பெட் பில்லோ கடியில் நீங்கள் வச்சுருங்க. 13ஆம் தேதி காலையிலையோ இல்லை நீங்கள் ஆஃபீஸ் விட்டு வரீங்க சாயங்கால நேரமோ அந்த பேப்பரை ஒரு கேண்டில் இல்லாட்டி அகல்ல அந்த பேப்பரை ஃபுல்லாக நம்ம எரிச்சிட்டு அதனுடைய ஆஷு வந்து உங்களுடைய மொட்டை மாடி இல்லாட்டி பால்கனி நம்முடைய செடிக்கு முன்னாடி வச்சு அந்த வந்து ஆஷை ஊதி விட்டுருங்க. நம்முடைய மெசேஜை யூனிவர்ஸ்க்கு நம்ம கன்வே பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் அதற்கான அந்த ப்ராசஸிங் எல்லாமே இந்த பிரபஞ்சம் நமக்கு அது வந்து பார்த்துக்கும், பிரபஞ்சம் நமக்கு நடத்தி கொடுக்கும். இது பிரபஞ்சம் உங்ககிட்ட சொல்லிட்டோம், எனக்கு இந்த விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் நடத்தி கொடுத்துருங்க, நீங்கள் கண்டிப்பாக எனக்கு இது நடக்கும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுட்டு இந்த ஒரு மேனிஃபெஸ்டேஷனை ஸ்கிரிப்டிங் மெத்தடை நீங்கள் எழுதி பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் என்ன எழுதி வேண்டி கேட்குறீங்களோ அந்த விஷயங்கள் நடக்கும். நம்பிக்கையோடு பண்ணுங்கள். என்றைக்குமே உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் 1212 thank you universe, பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படிங்கிற ஒரு வார்த்தை பதிவிடுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே இந்த பிரபஞ்சம் நடத்தி கொடுப்பதற்கு நாங்களும் இறைவன் கிட்ட வேண்டிக்கிறோம். இந்த பதிவானது உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலுக்கு தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.